Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், எல்லாருக்கும் அறிமுகமான ஒரு வசனம் வாசிக்கிறேன். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்கிறார். இயேசு தன்னை நல்ல மேய்ப்பனுக்கு ஒப்பிட்டு சொல்கிறாரு. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வந்தானாம், ஆனால் நான் வந்து அவைகளுக்கு, ஆடுகளுக்கு, தம்முடைய மக்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொல்லுகிறார். எப்படி இந்த பரிபூர்ண ஜீவன், பரிபூர்ண ஜீவன்னா வாழ்வு, அது எப்படி கொண்டு வந்து நமக்கு தர்றார் இயேசு? என்ன ப்ராசஸ் இதில் என்ன நடந்திருக்குதுன்றதை நான் உங்களுக்கு பின்னால் இருக்கிற காரியங்களை காண்பிக்க போகிறேன். முதல்ல அதை புரிந்து கொள்ளணும்னா, நாம் எதை பெற தகுதியுள்ளவர்களாக இருக்கிறோம், ஆனால் நம்ம பெற்றது என்ன, இந்த ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசத்தை பார்க்கணும். What do we deserve and what did we get? நாம் எதை பெறறதுக்கு தகுதியுள்ளவர்களாக இருக்கிறோம், ஆனால் நமக்கு கிடைச்சது என்ன? நம்முடைய தகுதி வேற, கிடைச்சது வேறையாக இருக்குது. நம்முடைய தகுதி என்ன? எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனோம்னு வேதம் சொல்லுது. எல்லாருக்கும் மரண தண்டனை கிடைச்சிருக்கணும். ஏன்னா பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாகும்னு வேதம் சொல்லுது. அதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கணும். That is what we deserved. நாம் அதுக்கு பாத்திரராக இருந்தோம். அதான் டிசர்வ்ன்றது இல்லையா? அது பெறத்துக்கு தான் பாத்திரராக இருந்தோம். எதிர்பாராத விதமாக ஒரு அற்புதம் நடந்திருக்கு. என்னன்னா, அதை கொடுக்கறதுக்கு பதிலாக பரிபூர்ண ஜீவன், வெற்றி, வாழ்வு, ஜெயம், சந்தோஷம், சமாதானம், நிம்மதி எல்லாத்தையும் கர்த்தர் கொடுத்துட்டார். நான் டிசர்வ் பண்ணது வேற, எனக்கு கிடைச்சது முற்றிலும் வேற. நிறைய பேர் நான் டிசர்வ் பண்ணுறது எனக்கு தரட்டும், நான் நல்லவன், கர்த்தர் எனக்கு ஏன் இப்படி செஞ்சார்? ஒருத்தர் சொல்றார், கர்த்தர்ட்ட நான் நியாயம் கேட்க போகிறேன். நியாயமே கேட்காதீங்க. நியாயம் கேட்டால் கிடைக்கிறதே வேற. கர்த்தர் எனக்கு நியாயம் செய்யணும்னு அக்கௌண்ட் புக்கை புரட்டினார்னா என்ன நடக்கும்ன்றீங்க? வாழ்நாள் முழுக்க செஞ்ச பாவமெல்லாம் லிஸ்ட் எழுதி பெரிய லிஸ்ட்டே வரும். இதுக்கெல்லாம் தண்டனை போட ஆரம்பித்தா ஒரு வாழ்நாள் பத்தாது. என் ஜீவனை கொடுத்தா கூட அது ஈடாகாது, தண்டனை கொடுக்கவே முடியாது. அவ்வளவு பாவங்கள் அங்கே இருக்கிறது. ஆகவே நான் நியாயம் கேட்குறதே இல்லை, இரக்கம் தான் வேணும்னு கேட்குறேன். வேற இடத்துல நியாயம் கேட்கணும், வேற எங்கேயாவது போய். கர்த்தர்கிட்ட போகும்போது என்னத்தை கேட்கணும்? இரக்கம் கேட்க வேணும். இரக்கம் ரொம்ப மேலானது. ஒரு அம்மா போச்சான் பியூட்டி சலூனுக்கு, அழகு நிலையத்துக்கு.
உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை என்னென்ன பண்ணணுமோ, நகம், ஐப்ரோஸு, அது இது எல்லாம் தட்டி பூசி எல்லாம் பண்ணி ரொம்ப செலவழித்து எல்லாம் பண்ணி முடிச்சோன்னா கண்ணாடி எடுத்து காமிச்சான், அம்மா எப்படி இருக்குது பாருங்கன்னு சொல்லிச்சான். ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகிடுச்சான், ரொம்ப ஏமாற்றம் அடைஞ்சிச்சான். அந்த அம்மா என்னடா நல்லா பண்ணுவான்னு நினச்சா இப்படி அலங்கோலம் பண்ணி வச்சிருக்கானேன்னு ரொம்ப அந்த அம்மா கோவம் வந்து சொன்னிச்சான், நீ எனக்கு நியாயமே பண்ணல, you haven't done justice to மீன்னுச்சான். அவன் சொன்னானா, அம்மா உண்மையை சொல்ல போனால் உங்களுக்கு ஜஸ்டிஸ் தேவையில்லை, மர்சி தான் தேவைன்னானா. உங்களுக்கு தேவை நியாயம் இல்லை, இரக்கம் தான் தேவைன்னானா. இரக்கம் ரொம்ப மேலானது பாருங்க. இரக்கம் எப்படிப்பட்டது? எதுக்கு நம்ம பாத்திரா இருக்கிறோமோ அதை தராம அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம எதுக்கு தகுதியே இல்லையோ அதை நமக்கு எதிர்பாராத விதத்தில், ஆச்சரியம் அளிக்கிற விதத்தில் நமக்கு அதை கொடுக்கிறது. ஆகவே கர்த்தர் நமக்கு இரக்கத்தை தருகிறார். பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லியிருக்குது, அதை கொடுக்காம மரணத்தை அவருக்கு கொடுத்துட்டு பரிபூர்ண வாழ்வு ஜீவனை எனக்கு தர்றாரு, உங்களுக்கு தர்றார். அதை குறித்தது தான் இது. பாருங்க, ஏற்கனவே காமிச்சேன் உங்களுக்கு எப்படி இயேசு கடைசி ஆதாம் என்று அழைக்கப்படுறாருன்னு. நம்முடைய சாபங்கள், நம்முடைய எல்லாத்தையும் பாருங்க, அவர் சுமந்து தீர்த்துட்டார். பாவம் சாபம் எல்லாத்தையும் சுமந்து தீர்த்துட்டார். ஆதாமன் காலம் முதற்கொண்டு மனு வர்க்கம் சாபத்தின் கீழே இருக்கிறது. சாபத்தை வரவழைச்சிட்டான் நம்முடைய முப்பாட்டன். வரவழைச்சிட்டா தலைமுறை தலைமுறையாக சொத்தாக பாஸ் ஆகிட்டே இருக்குது, இப்படியே வந்துக்கிட்டே இருக்குது, தலைமுறை தலைமுறையாக வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு எப்போ முடிவு கட்டுறது? எப்போ எந்த தலைமுறையோடு இது நிற்கும்? வேதம் சொல்லுகிறது இயேசு கடைசி ஆதாம்னு. கடைசி ஆதாம்ங்கிற விதத்தில் இயேசு என்ன பண்ணார்? அந்த பாவ சாபங்களை எல்லாம் நம்மை விட்டு நிரந்தரமாய் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். அந்த விதத்தில் தான் அவர் கடைசி ஆதாம். இதுக்கப்புறம் அந்த ஆதாமின் சபிக்கப்பட்ட சந்ததி இருக்கக்கூடாது, இனிமே ஜனங்க ஆசீர்வாதத்தில் நுழையலான்ற ஒரு சாத்தியக்கூறை ஏற்படுத்தி வச்சிட்டார். தான் கடைசி ஆதாம். கடைசி ஆதாமாக மரித்து ரெண்டாம் மனுஷனாக அவர் உயிரோடு எழும்புகிறார். ரெண்டாம் மனுஷன்னா என்ன? முதல் மனுஷன் ஆதாம், அவன் மூலமாக ஒரு பெரிய மனு வர்க்கம் உண்டானது. ரெண்டாம் மனுஷன் இயேசு, இவர் மூலமாய் ஒரு புதிய மனு வர்க்கம் உண்டாகிறது. புது சிருஷ்டிப்பு என்கிற மனு வர்க்கம் உண்டாகிறது. இப்படி கர்த்தர் செய்கிறார். எத்தனை பேர் சொல்றீங்க இது இரக்கம்னு? கர்த்தர் நம்முடைய ஹிஸ்டரியே மாத்திட்டார். நம்முடைய எல்லா பாவ சாபங்களையும் கேன்சல் பண்ணி நமக்கு தலைமுறை தலைமுறையாக நம்ம பின்தொடர்ந்து வந்து நம்ம ஆட்கொண்டு கொண்டிருந்த அந்த பாவமும் சாபமும் எல்லாம் இயேசு மேலே வைக்கப்பட்டு அவர் கடைசி ஆதாமா எல்லாத்தையும் முடிச்சிட்டார். முடிச்சிட்டு நம்ம இப்போ புது வாழ்வுக்குள்ளே பிரவேசிக்க பண்ணியிருக்கிறார். இது அற்புதமான ஒரு காரியம், இது அதிசயமான ஒரு காரியம். தேவனுடைய இரக்கம் இதைத்தான் நமக்கு செய்கிறது. பாருங்க, கர்த்தர் வந்து இவ்வளவு பெரிய காரியத்தை நமக்காக செய்திருக்கிறார். இதை நல்லா புரிந்து கொள்ள வேணும். இதை நல்லா இந்த அபண்டன்ட் லைஃப், இந்த பரிபூர்ண ஜீவன் எப்படி நமக்கு வந்து கிடைக்கிறதுன்றது ஃபுல்லாக புரிஞ்சுக்கணும்னா பழைய ஏற்பாட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். பாருங்கள், யாத்திராகமத்துக்கு போவோம்.
அங்கே ஒரு பேசிக் பிரின்சிபல் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு அடிப்படை உண்மை அங்கே போதிக்கப்படுகிறது. யாத்திராகமம் 21:23-25 வரை வாசிக்கிறேன், கேட்போம். அதாவது அங்கே என்ன சொல்லியிருக்குன்னா, ஏதாவது சேதம் உண்டானால், அதை யாராவது ஒருத்தன் ஒருத்தனை கொலை பண்ணிட்டா, அல்லது ஏதாவது நாசமாக்கிட்டா, திருடிட்டா, அழிச்சிட்டா, சொத்துக்களை அப்படி அழிச்சிட்டா எப்படி அதுக்கு ஈடு கட்டுறது அப்படிங்கிறத பற்றி சொல்லும்போது, அந்த ராங் டூயிங்க்கு எப்படி ஈடு கொடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு இங்கே சொல்லப்பட்டிருக்குது. வேறே சேதம் உண்டானால் ஜீவனுக்கு ஜீவன், அதாவது ஜீவன் போனால் ஒருத்தன் ஜீவனை ஒருத்தன் எடுத்தான்னா இவன் தன்னுடைய ஜீவனை தான் அதுக்கு ஈடாக கொடுக்க வேணும். ஏன்னா ஜீவனை எடுத்தான், நல்ல ஜீவனை கொடுத்தா தான் அது சரியாக இருக்கும். நான் ஜீவனை எடுத்துட்டேன் 10,000 ரூபா புடி வச்சுக்கோ அப்படின்னு சொல்ல முடியாது. ஜீவன் எடுத்ததுனால ஜீவன் தான் கொடுக்கணும், அப்படி தான் சொல்லியிருக்கு. ஜீவனுக்கு ஜீவன், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கைக்கு கை, காலுக்கு கால், சூட்டுக்கு சூடு, காயத்துக்கு காயம், தழும்புக்கு தழும்பு, பழி கொடுக்க வேண்டும், பழி கொடுக்க வேண்டும். இப்போ இங்கே ஒரு பெரிய ஒரு பிரின்சிபலை பார்க்கிறோம். அது என்ன? ஜீவனுக்கு ஜீவன். ஜீவனுக்கு ஜீவன் சொன்னால், ஒரு ஜீவன் அழியும்படி செய்தால் அதுக்கு ஈடு கொடுக்கறதுக்கு இன்னொரு ஜீவன் கொடுக்கப்பட வேண்டும். ஒருத்தனை கொலை செஞ்சா அதுக்கு பதிலாக இவன் தன்னுடைய ஜீவனை கொடுக்க வேண்டும். இது ஒரு பிரின்சிபல் கர்த்தர் உண்டாக்கி வச்சிருக்கிறார். இந்த ஜீவன்ற வார்த்தை இங்கே எபிரேய மொழியில் நெஃபெஷ் என்கிற ஒரு வார்த்தையிலிருந்து வருது பாருங்க. அந்த வார்த்தையை பல விதமாக மொழிபெயர்க்கிறாங்க. ஜீவன் மொழிபெயர்க்கலாம், லைஃப்னு ஆங்கிலத்தில் வருது. இல்லை ஆத்துமான்னு மொழிபெயர்க்கலாம், இல்லை ஒரு நபர் பர்சன் என்று மொழிபெயர்க்கலாம். உதாரணத்துக்கு ஆதியாகமம் 2:7 பார்த்தீங்கன்னா, தேவன் பூமியின் மண்ணினாலே ஆதாமை உருவாக்குகிறார், வடிவமைக்கிறார், மண் சரீரத்தை உண்டாக்குறார். ஆனால் அதில் ஜீவன் இல்லை. பிறகு அவனுடைய நாசியிலே தன்னுடைய ஜீவ சுவாசத்தை ஊதுகிறார். ஊதுன உடனே என்ன சொல்லியிருக்குது? அவன் ஜீவ ஆத்மாவானான். அந்த ஜீவ ஆத்மாவானான்றது அந்த நெஃபெஷ் என்கிற வார்த்தையிலேருந்து வருது. ஜீவ ஆத்மாவானான், ஒரு ஆளாயிட்டான், ஜீவனுள்ள ஒரு ஆளா, உயிருள்ள ஒரு ஆளா இயங்க ஆரம்பித்து விட்டான் என்று சொல்லுகிறது. அப்ப அந்த ஜீவன்ற வார்த்தை சில நேரத்தில் ஆத்துமா என்றும் ஒரு ஆள் என்றும் இப்படியெல்லாம் சொல்லுகிறது. இப்போ லேவியராகமத்து திருப்போம். லேவியராகமம் 17ஆம் அதிகாரம் 17-11, மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது, நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்துமாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது ரத்தமே. கொஞ்சம் நல்லா யோசித்து படிக்கணும் அதை. மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்குது. இந்த உயிர்ன்றது ஆங்கிலத்தில் லைஃப்னு வருது இல்லையா? இதை எபிரேய மொழியில் நெஃபெஷ் என்கிற வார்த்தையிலேருந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. மாம்சத்தினுடைய உயிர் நெஃபெஷ் எதில் இருக்குதான்? ரத்தத்தில் இருக்கிறது. அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படி கட்டளையிட்டேன். ஆத்மாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது ரத்தம். இந்த ஆத்மான்ற வார்த்தையை நெஃபெஷ்லேருந்து தான் வருது பாருங்க. அப்போ இது கொஞ்சம் கவனிக்கணும் நீங்கள். ரத்தத்தில் ஜீவன் இருக்கிறது. ரத்தத்தில் ஜீவன் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார், அதை பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்மாவுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செஞ்சப்ப சாகவே சாவாயின்னார். இந்த விலக்கப்பட்ட கனியை புசிக்காத, புசிக்கிற நாளில் சாகவே சாவாயினார். அப்போ மரணத்தை பாவம் உண்டு பண்ணிடுச்சு, மரணத்தை கொண்டு வந்துருச்சு. வாழ்க்கையில் ஒரு விதமான ஆவிக்குரிய மரணத்தை கொண்டு வந்துருச்சு. இப்போ மரண தண்டனை மனுஷனுக்கு உண்டாயிருக்கிறது. இப்போ அதை பாவ நிவர்த்தி செய்யணும்னா அதுக்கு தேவன் என்ன பண்ணியிருக்காராம்? ரத்தத்தை கட்டளையிட்டிருக்காராம் பலிபீடத்தின் மேல் சிந்தப்படும்படியாக. ஏன்னா ஆத்மாவுக்காக பாவ நிவர்த்தி செய்கிறது ரத்தம் மட்டுமே என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கல்வாரி சிலுவையில் இயேசு ரத்தம் சிந்துறாரு. அந்த ரத்தம் மட்டுமே பாவத்தை நிவர்த்தி செய்ய, வேற எதுவும் நிவர்த்தி செய்யவே முடியாது. பாவிகளாயிட்டோம். ஆதாமுடைய பாவம் நம்ம எல்லாரையும் பாவத்தில் மூழ்கடிச்சிட்டுச்சு. இதை ஈடுகட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த பாவத்துக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை கொடுக்கப்பட்டு கிரயம் செலுத்தப்பட்டு நாம் அதிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். அந்த பாவத்தின் வல்லமையிலிருந்தும் பிடியிலிருந்தும் விடுவிக்கப்பட வேண்டும் என்றால், நாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த பாவ நிவர்த்தி எப்படி உண்டாக முடியும்? ரத்தத்தின் மூலமாக தான் உண்டாக முடியும். ரத்த சிந்துதல் மூலமாக உண்டாக முடியும். ஏன்னா ரத்தத்தில் என்னத்தை வச்சுட்டாரு தேவன்? ஜீவனை வச்சுட்டாரு. ரத்தம் சிந்தும் போது ஜீவனையே கொடுக்குறாங்க. ஜீவனுக்கு ஜீவன்ற அந்த பிரின்சிபல் அங்கே வேலை செய்யுது. ஜீவனையே கொடுத்து நம்முடைய ஜீவனை மீட்டுக் கொள்ளுகிறார். நம்முடைய ஜீவனுக்கு ஈடாக தம்முடைய ஜீவனை அவர் கொடுக்கிறார். இப்போ ஏசாயா 53க்கு போவோம். எல்லாம் ஒரு கோர்வையாக வருது பாருங்க. இதெல்லாம் ஒன்றா வச்சு பார்த்தா நல்லா விளங்கும். ஏசாயா 53ல் 12 வசனங்கள் இருக்குது. கடைசி வசனத்தை வாசிப்போம். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகர் அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். இந்த ஆத்துமாவைங்கிறது வந்து மறுபடியும் நெஃபெஷ் என்கிற வார்த்தையில் வருது. இங்கே ஆத்துமான்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க நல்லா. சில ஆங்கில வேதாகமத்தில் he poured out his life unto death அப்படின்னு வருது. எல்லாம் ஒன்று தான். அப்போ சிலுவையில் தூங்கின இயேசுவை இங்கே வர்ணிக்கிறார் ஏசாயா.
அவர் சிலுவையில் தொங்கும் போது என்ன பண்ணுவாராம்? தன்னுடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி, ஆத்துமாவைனா தன்னுடைய ஜீவனை மரணத்தில் ஊற்றுகிறாராம் அவர். அப்ப அங்கே ரத்தத்தை சிந்தின போது எப்படி ஊற்றுறாரு? தம்முடைய ரத்தத்தை சிந்துகிறதன் மூலமாக கல்வாரி சிலுவையில் தம்முடைய ஜீவனையே ஊற்றுகிறார், ஜீவனையே கொடுக்கிறார், ஊற்றுகிறார். நீங்கள் சுவிசேஷத்திலெல்லாம் போய் இயேசுடைய சிலுவை பாடுகளை குறித்து வாசித்தீங்கன்னா ஒரு காரியம் உங்களுக்கு தெளிவாக விளங்கும். அவர் பாடுபட்டு அங்கே செத்த போது சாகிறப்ப ஒரு சொட்டு ரத்தம் கூட அவருடைய சரீரத்தில் மிஞ்சி இருக்காதுன்னு நினைக்கிறேன். உச்சந்தலை முதல் காயப்பட்டு முள்கிரீடம் அங்கே வைக்கப்பட்டு உடம்பெல்லாம் அடித்து உழுத நிலம் போல் ஆகி சதையெல்லாம் பிஞ்சு தொங்கிட்டு இருக்குது. வார நாள் அடிக்கும்போது கொக்கி மாதிரி போட்டு இழுக்குது. அது சரீரமெல்லாம் உழுத நிலம் போல் ஆயிற்றுன்னு தீர்க்கதரிசி சொல்கிறார். அந்த அளவுக்கு காயங்கள், அந்த அளவுக்கு பாடுகள், சரீரம் முழுக்க ரத்த காயம், கையில் ஆணி, காலில் ஆணி, விழா ஈட்டியால் குத்து, இப்படி சொல்லணும்னா வேதனைப்பட்டு எல்லா ரத்தத்தையும் சிந்தி அங்கே மரிக்கிறார். ஒன்றும் மிச்சம் இருந்திருக்காது, அவ்வளோத்தையும் சிந்தி அங்கே மரிக்கிறார். அவருடைய ரத்தம் அங்கே ஊற்றப்பட்டு விட்டது. அதை சொல்ல தான் இங்கே சொல்லியிருக்குது, தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி. ரத்தம் தான் அங்கே ஊற்றினாரு, ஆனால் அந்த ரத்தத்தில் தானே இது இருக்குது, நெஃபெஷ், அந்த ரத்தத்தில் தானே ஜீவன் இருக்கிறது, உயிர் இருக்குது. தன்னுடைய மரணத்தின் போது ரத்தத்தை ஊற்றினவர், கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தினவர் தம்முடைய ஜீவனையே ஊற்றுகிறாராம். அப்படி ஊற்றினார்.